முன்னாடி வாய்ப்பு அண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா.
கொஞ்சம் வழி விடுண்ணா.
அண்ணா, என்ன பண்ற?
நியூஸ் கொண்டு போறேன் நான், கொஞ்சம் வழி விடுண்ணா.
ஒரே நிமிஷம், அவருக்கு ஆரம்பிச்சார் நில்லுண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்ண்ணா, அவங்க ஆரம்பிச்சாங்கண்ணா.
ஆரம்பிச்சு நான் லைட்டா விட்டுறேன், நான் போயிடுறேன்.
எங்கண்ணா போறீங்க? அண்ணா, இவரு கூட அப்படியே தயார் பண்ணி மாத்தி பாங்கண்ணா.
இருண்ணா, எல்லாரும் ஒண்ணுதான்ண்ணா.
பண்ணல பண்ணலடா. அண்ணா, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கொடுங்கண்ணா. ஓகேடா ஓகேடா. அண்ணா கையா இருக்குண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா. அண்ணா அண்ணா அப்படி போனேன். அப்படி போங்கண்ணா. அண்ணா அப்படியே போடா, அண்ணா அப்படியே போடா, அப்படியே போடா.
நீ செத்தடி என் கையில அப்புறம் சொல்லிட்டு போடு. கட்டிடுவேன் பார்த்துக்கோ உன்னை. போட்டு விட்டான்னு வைங்க. புரியல.
அண்ணா நக்கி நக்கி குடிச்சல. அங்கே போயிலண்ணா. போலாமாடா?
போதுண்ணா, மழை பிடிச்சிச்சுடா.
அண்ணா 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 அங்கே போயிலண்ணா.
சீக்கிரம் சீக்கிரம். அது கூட வெப்பன் வச்சிருக்கீங்களா?
என் மைக்கு சேர்த்துடு, என் மைக்கு போடல.
கேபிள் தரேன்.
You are blocking the way and then you are telling me go on the road. What kind of
Sir, you have to adjust and go, sir. You can't talk anything, please. Thank you very much.
No, but then don't give lecture.
You have to adjust. You have to adjust, please.
ஓகேயா? நல்ல மழை நேரத்தில் எல்லாருக்கும் மோர் கொடுக்குறாங்க, பழம் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, நீங்க நினைச்சிடக்கூடாது. இது மழை, இது எதிர்பாராத விதமா இன்னைக்கு நேற்று நள்ளிரவுக்கு பிறகு மழை அங்கங்க விட்டு விட்டு பேஞ்சிட்டு இருக்கு. இது தொடர்ந்து இந்த வெயில் காலம் முழுவதும் இங்க கவிதா பொறுப்பாளர் அவங்க இதை தொடர்ந்து பார்ப்பாங்க. டெய்லி தினசரி மோர் வழங்குறது, நீர் வழங்குறது, பழங்கள் வழங்குற நிகழ்ச்சி இங்க தொடர்ந்து நடைபெறும். மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த பிறகு ஏறத்தாழ சென்னையில் மட்டும் 500க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த மாதிரி நீர் போர் பந்தல் திறந்துட்டு இருக்கான். தொடர்ந்து மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் விஜயானந்த் தலைமையில் இன்றைக்கு இந்த நீர்மோர் பந்தல் தொடங்கி இருக்கிறோம். இது தொடர்ந்து இந்த பகுதியில் மக்களுக்கு இந்த வெம்மை காலம் முடிகிற வரைக்கும் சேவை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர் 3 ஆண்டு முடிந்து 4ஆம் ஆண்டு சாதனை சொல்றாரு. சொல்லாட்சி செயலாட்சின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து?
இல்ல, எப்பவுமே அவங்க சொல்றது செயல்படுறதுங்கிறது மேடையில பேசுற மாதிரி அடுக்குமொழியில ரொம்ப அழகா பேசுவாங்க. அது திமுகவினுடைய கைவந்த கலை. அவங்க மேடை பேச்சு இதுலதான் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க கடந்த காலங்கள்ல. இன்னைக்கும் அது தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. பால் விலை உயர்வு, பத்திரவு கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பல்வேறு போராட்டங்கள், செவிலியர்கள் போராட்டங்கள், ஆசிரியர்கள் போராட்டங்கள், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டங்கள், மின்சார ஊழியர்கள் போராட்டங்கள், மக்கள் நல பணியாளர்கள் போராட்டங்கள், இவை எல்லாமே தேர்தல் அறிக்கையில முதலமைச்சர் அவர்கள் அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுக்கும் போது 21ல சொன்ன எதையுமே செய்யாததுதான் இந்த 3 ஆண்டு காலத்தினுடைய சாதனை ஆட்சி என்பதை தமிழக மக்கள் நன்கு புரிவார்கள். இந்த 3 ஆண்டு கால ஆட்சி தமிழக மக்களுக்கு ஒரு சோதனையான ஆட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவர்கள் திருந்துவது போல் இல்லை. நேற்று கூட நில பத்திரவு கட்டணத்தை, பத்திரப்பதிவு கட்டணத்தினுடைய கட்டணத்தை கூட உயர்த்தி இருக்கிறார்கள். முத்திரைத்தாள் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். சொத்து வரி உயர்வு ஒரு பெரிய டிபேட்டை நடத்தலாம். எந்த சொத்துக்கு எவ்வளவு வரி உயர்த்தினீங்கிறது அதிகாரிகளுக்கே புரியல.
மின்சார கட்டணம் எடுக்கிறதையும் அதிகாரிகளுக்கு இன்னும் புரியல. நேற்றைக்கு முன்தினம் கூட ஏறத்தாழ 5400 ரூபாய் வர்றதுக்கு அவருக்கு 7 லட்சம் ரூபாய் பில் வந்ததாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இப்படி செய்தியில பார்க்கும் பொழுது இந்த மின் கட்டணம் வசூலிப்பதிலையும் சொத்து வரி வசூலிப்பதிலையும் மிகப்பெரிய குழப்பம் தான் நிலவுது. தொடர்ந்து சாதனை 11 அமைச்சர்கள் மேல மறுபடியும் வழக்கு தொடர இருக்கிறாங்க. தானாக முன் வந்து நீதிபதிகளே வழக்கு தொடர்றாங்க. அது கூட திமுக அமைச்சர்கள் செய்த சாதனையா இருக்கலாம். செந்தில் பாலாஜி இன்னும் அவருக்கு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய தம்பி அசோக் எங்க இருக்காருன்னா இது வரைக்கும் தெரியல. ஒரு இங்க இருக்கிற காவல்துறை கண்டுபிடிக்க முடியல, ஈடியும் தேடுறாங்க. செந்தில் பாலாஜியோட சகோதரர் இதுவரைக்கும் காணல. இதுதான் திமுக ஆட்சியினுடைய 3 ஆண்டு கால சாதனை. இது மக்களுக்கு வேதனை. இந்த 24 ஜூன் 4ஆம் தேதி முடிவுகளை தெரியும். 26லயும் மக்கள் முடிவெடுப்பாங்க.
சார், 4 கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது?
இல்ல, வெற்றி வாய்ப்பு எல்லாருமே வெற்றிக்காக தான் பாடுபடுறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது என்று கேள்வி கேட்டவர்களுக்கு மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து 39 இடங்களிலும் போட்டியிட்டு இருக்கிறோம். மக்கள் ஆதரவுக்காக எல்லா வேட்பாளர்களும் போராடி இருக்கிறார்கள். ஒரு வெற்றியை நோக்கி எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். மக்கள் தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் மமதை கொள்ளாமல் மக்கள் பணி என்றும் சிறக்க பாஜக பாடுபடும் என்பதுதான் மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய கொள்கை. மாநில தலைவர் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாடு மட்டுமல்ல, அது மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லா மாநிலங்கள், டெல்லியிலும் அவரை பொறுப்பாளராக போட்டிருக்கிறார்கள். எல்லா மாநிலங்களுக்கும் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். விரைவில் அவர் வந்தவுடன் மாநில அளவில் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்க்கட்சிகள் தோல்வி பயத்தில் ஏதாவது சொல்ல வேண்டும், ஏதாவது மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும், எப்படியாவது பாரத பிரதமர் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்ற தோல்வி பயத்தில் பல பிரச்சாரங்களை செய்கிறார்கள். கடந்த 3 கட்ட தேர்தலிலும் எங்களுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொன்னதைப் போல 380 இடங்களில் 270 இடங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று எங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி மிகப்பெரிய கடந்த கூட்டணியில் 352 இடங்கள், பாஜக மட்டும் 303 இடங்கள். அதைவிட அதிகமாக நிச்சயம் இந்த வட்டம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறப் போவதை நாட்டு மக்கள், உலக மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை யார் பிரதமர் என்ற கேள்விக்கு கூட நேற்று அகிலேஷ் யாதவ் பதில் சொல்லவில்லை. ராகுல் காந்தி பிரதமரா என்று கேட்டதற்கு கூட அதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்றுதான் சொல்லியிருக்கு. இதுதான் இந்தியா கூட்டணியுடைய இன்றைய நிலைமை. மேற்கு வங்காளத்தில் கூட்டணி இல்லை, கேரளாவிலே கூட்டணி இல்லை, பல்வேறு மாநிலங்கள் கூட்டணியில் கூட சேர முடியாத கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை ஆளப்போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வேடிக்கை நாடகத்துக்கெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி முடிவுரை எழுதப்படும்.
சார், மது போதையில வாலிபர்கள் உதவி ஆய்வாளரே போட்டு அடிக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு எந்த
உதவி ஆணையர் இல்லைங்க, நீங்க பாத்தீங்க, உதவி ஆய்வாளர் மட்டும் இல்ல, கண்ணகி நகர் பகுதியில காவல்துறையினரை கல்லை விட்டு எரிஞ்சு 3 காவல்துறை விரட்டுறாங்க, விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. ரோந்துக்கு போற ஆய்வாளர்களை அருவாளை கொண்டு வெட்டுறாங்க. இன்னைக்கு கஞ்சா ஒரு உற்பத்தி ஸ்தலமா தமிழ்நாடுங்கிற அளவுக்கு இன்றைக்கு மோசமான நிலைமை உருவாயிருக்கு. எல்லா பத்திரிகைகளையும் கட்டுரை வந்துட்டு இருக்கு. கஞ்சா போதையினால எவ்வளவு இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சீர்கெட்டு இருக்காங்க. பல்வேறு கல்லூரிகள்ல பல மாணவர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டா மாணவர்கள் போய் கஞ்சா அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த சமுதாயத்தை சீரழிக்கிற ஒரு நிலை தான் இந்த 3 ஆண்டுகள் நாம் பார்க்கிறோம். அது கடுமையான தண்டனை கொடுக்கணும். நீங்க ஒரு பகுதியில, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பகுதியில, இந்த பகுதியில இந்த மாதிரி போதைப் பொருள் விற்றால் அங்க இருக்கிற அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள்னு ஒரு முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கணும். இன்னைக்கு ஆயிரம் விளக்கம் பகுதியில போதைப் பொருள் விற்கப்படுகிறதா? இங்க இருக்கிற ஆய்வாளர், அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு. இது விற்கிறத கட்டுப்படுத்த முடியாட்டி அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை ஆய்வாளர்களையும் சரி, காவல்துறை அதிகாரிகளையும் சரி உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு வேண்டிய முயற்சியை தமிழ்நாடு அரசு எடுக்கணும். இப்படி மிகப்பெரிய மோசடி நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கா, வாழ்க்கை சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இளைஞர்கள் தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. நீங்க 3 ஆண்டு காலத்துல சொல்லாச்சு செயலாச்சுன்னு இங்க கதை விட்டுட்டு இருக்கீங்க. மக்கள் மிக மிரண்டு போயிருக்காங்க. பெண்கள் தனியா போக முடியல, அவ்வளவு ஆபத்துகளை சந்திக்கிறாங்க. கஞ்சா போதையில காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்துறான். ஒரு பெண்மணி போதையில ஓட்டிட்டு போய் 7 பேர் மேல காரை ஏத்துற அளவுக்கு இன்றைக்கு நாடு சீர்கெட்டு இருக்குன்னா தமிழ்நாடு அரசுடைய கையாலாகாத தனம் தான் இருக்குன்னு நான் சொல்றேன்.
இந்தா.
முன்னாடி ஹைட்டு அண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா.
கொஞ்சம் வழி விடா.
அண்ணா என்ன பண்ற?
நியூஸ் கொண்டு போறேன், கொஞ்சம் வழி விடா.
ஒரே நிமிஷம், அவருக்கு ஆரம்பிச்சார் நில்லுங்கண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்ண்ணா, அவங்க ஆரம்பிச்சாங்கண்ணா.
ஆரம்பிச்சு லைட்டா விட்டுறேன், நான் போயிடுறேன்.
எங்கண்ணா போறீங்க? அண்ணா இவரு கூட அப்படியே சேர் பண்ணி மாட்டி பாங்கண்ணா.
இருண்ணா, எல்லாரும் ஒண்ணுதான்ண்ணா.
பண்ணல பண்ணலடா. அண்ணா இன்னும் ஒரு 4-5 பேர் இருக்குங்கண்ணா. ஓகேடா ஓகேடா. அண்ணா கையா இருக்குண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா. அண்ணா அப்படி போனேன்.
நான் அப்படியே போடா, அண்ணா, அப்படியே போடா, அப்படியே போடா.
நீ செத்தடி என் கையில சொல்லிட்டு போடு. கட்டிடும் பார்த்துக்கோ உன்னை. ops விட்டான்னு வைங்க.
புரியல. ஏய், நான் நக்கி நக்கி குடிச்சல. அங்க போயிலண்ணா. போலாமாடா?
போதுண்டா, மழை பிடிச்சிச்சுடா.
அண்ணா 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 அண்ணா, அங்க போயிலண்ணா. முன்னாடி ஹைட்டு அண்ணா அண்ணா, கையா இருக்குண்ணா.
கொஞ்சம் வழி விடுண்ணா.
அண்ணா அண்ணா, என்ன பண்ற?
நியூஸ் கொண்டு போறேன் நான், கொஞ்சம் வழி விடுண்ணா.
ஒரே நிமிஷம், அவருக்கு ஆரம்பிச்சார் நில்லுங்கண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்ண்ணா, அவங்க ஆரம்பிச்சாங்கண்ணா.
ஆரம்பிச்சு நான் லைட்டாக விட்டுறேன், நான் போயிடுறேன்.
எங்கண்ணா போறீங்க? அண்ணா, இவரு கூட அப்படியே சேர் பண்ணி மாட்டிப்பாங்கண்ணா.
இருண்ணா, எல்லாரும் ஒன்று தான்.
பண்ணல பண்ணலடா. அண்ணா, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கொடுங்கண்ணா. ஓகேடா ஓகேடா. அண்ணா கையா இருக்குண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா. அண்ணா
அண்ணா அப்படி போனேன்,
அண்ணா அப்படியே போடா, அண்ணா அப்படியே போடா, அப்படியே போடா.
நீ செத்தடி என் கையில சொல்லிட்டு போடு. கட்டிடும் பார்த்துக்கோ உன்னை. ops விட்டான்னு வைங்க.
புரியல. ஏய், நக்கி நக்கி குடிச்சல. அங்க போயிலண்ணா. போலாமாடா?
போதுண்ணா, மழை பிடிச்சிச்சுடா.
அண்ணா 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 அண்ணா, அங்க போயிலண்ணா. முன்னாடி ஹைட்டு அண்ணா அண்ணா, கையா இருக்குண்ணா.
கொஞ்சம் வழி விடா.
அண்ணா அண்ணா, என்ன பண்ற?
ஜூஸ் கொண்டு போறேன்.
ஒரே நிமிஷம், அவருக்கு ஆரம்பிச்சார் நீங்கண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், அவங்க ஆரம்பிச்சாங்க.
நான் லைட்டா விட்டுறேன், நான் போயிடுறேன்.
எங்கடா போறீங்க? அண்ணா, இவரு கூட அப்படியே சார்ஜ் பண்ணி மாட்டிப்பாங்க.
இருண்ணா, எல்லாரும் ஒண்ணுதாண்ணா.
பண்ணல பண்ணலடா. அண்ணா, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்குங்கண்ணா. ஓகேடா ஓகேடா. அண்ணா கையா இருக்குண்ணா, அண்ணா கையா இருக்குண்ணா. அண்ணா அப்படி போண்ணா, அப்படி போண்ணா. அண்ணா அப்படியே போடா, அண்ணா அப்படியே போடா, அப்படியே போடா.
நீ செத்தடி என் கையில சொல்லிட்டு போடு. கட்டிடும் பார்த்துக்கோ உன்னை. ஓகே விட்டாலும்
புரியல. ஏய், நக்கி நக்கி குடிச்சல. அங்க போயிலண்ணா.
போலாமாடா? அண்ணா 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 அண்ணா, அங்க போயிடலண்ணா.